பிடர்த்தலையரின் திட்டம். தனது ஒற்றர்கள் மூலம் செங்குவீரன் மட்டும் திரும்பவில்லை, சென்னியின் மகன் வளவன் உயிரோடுதான் இருக்கிறான் என்பதை அறிந்து கொண்டார் உறைந்தை மன்னர் இருங்கோவேள். வளவன் தப்பியிருந்தது அவருக்கு பெருத்த ஆச்சரியத்தை அளித்தது. தான் மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்தையும் பாழாக்கிய செங்குவீரன் மடிந்து விட்டான். அவனது உடல் கூட கிடைக்காமல் மரக்கலத்தோடு எரிந்து குமரிக்கடலுக்குள் அழிந்து போனதை எண்ணி அவர் பெரிதும் மகிழ்ந்து ஆரவாரமிட்டார். செங்குவீரன் இல்லாத புகார் இனி அரண் இல்லாத கோட்டையை போன்றது. வேண்டிய நேரத்தில் போர் தொடுத்து புகாரை காப்பாற்றிக் கொள்ளலாம் என முடிவு செய்து அமைதி காத்தார். செங்குவீரன் இல்லாத புகார்பட்டினம் உற்சாகமின்றி சோர்வுடனே காணப்பட்டது. உபதளபதிகள் மற்றும் படை வீரர்கள் அனைவரும் நம்பிக்கை இழந்து காணப்பட்டனர். கரிகாலரும் வளவனாரும் இயன்ற அளவு வீரர்களை உற்சாகப்படுத்த முயன்றனர். ஆனால் பலனில்லை. மாதங்கள் கடக்க கடக்க வீரர்களும் மாண்டவர்கள் மீளப்போவதில்லை என்பதை உணர்ந்து போருக்குத் தயாரானார்கள். செங்குவீரன் குமரிக்கடலில் அமிழ்ந்த 3 திங்களுக்குப் பிறகு உறைந்தையிலிருக்கும் இருங்கோவேலிடமிருந்து இரும்பிடர் தலையருக்கு எதிர்பாராத சமாதான ஒப்பந்தம் ஒன்று வந்தது. அதை கேட்ட இரும்பிடர் தலையர் திகைத்து விட்டார். உறைந்தை தூதுவன் தன்னிடம் தெரிவித்துவிட்டு சென்ற சமாதான ஒப்பந்தத்தையும் நிர்பந்தத்தையும் வளவனாரிடம் விவாதிக்க இரும்பிடர் தலையர் அவரது மாளிகைக்கு சென்றார். வளவனாரும் செங்குவீரனை எண்ணிக் கவலையுடனே அமர்ந்திருந்தார். வளவனாரின் முகத்தில் காணப்பட்ட கவலையைக் கண்ட இரும்பிடர் தலையர் வந்த காரியத்தை எப்படி பேசத் தொடங்குவது என தெரியாமல் தயக்கத்துடனே அவரிடம் சென்றார். இரும்பிடர் தலையரை கண்ட வளவனார் ஆசனத்திலிருந்து எழுந்து வரவேற்று அமர வைத்தார். வளவனாரே, வீரர்களுக்கு உற்சாகம் அளிக்க வேண்டிய தாங்களே கவலையில் தவிக்கலாமா? வீரன் என்றால் ஒரு நாள் மரணத்தை தழுவித்தானே ஆக வேண்டும். இது தங்களுக்கு தெரியாதா என்ன? நடந்ததை மறக்க நானும் முயற்சித்துத்தான் பார்க்கிறேன். ஆனால் இயலவில்லையே. குணக்கடலில் அமிழ்ந்த திவ்யனைப் பற்றி கவலைப்படுவேனா? குமரிக்கடலில் எரிந்து போன விரல்வேலை எண்ணி வருந்துவேனா? இழக்கக்கூடாத இருவரையும் இழந்து கவலையில் வாடும் எனது மகளையும் மனைவியையும் எண்ணி வருந்துவேனா? இச்சூழ்நிலையில் போர் தொடங்கினால் தோல்வி என்பதை அறிந்தும் ஏதும் செய்ய இயலாமல் இருப்பதை எண்ணி வருந்துவதா? சென்னி மரணித்தபோது உங்களுடன் நானும் தானே இருந்தேன். சென்னியின் புதல்வன் வளவனை நிச்சயம் சோழ சிம்மாசனத்தில் அமர்த்துவோம் என்று கொடுத்த வாக்கினை எப்படி பிடர்த்தலையரை நிறைவேற்றப் போகிறோம்? அனைத்தையும் நினைத்தால் மனதே வெடித்து விடும் அளவிற்கு கவலை கொள்கிறது. இக்குழப்பங்களிலிருந்து விடை தேடும் மார்க்கம்தான் எனக்கு புலப்படவில்லை. அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்து விட்டது வளவனாரே.
தீர்வு கிடைத்து விட்டதா? ஆம். என்ன தீர்வு? விரைந்து கூறுங்கள். அதனை கூற இயலாமல் தயங்கியபடியே அமர்ந்திருந்தார் இரும்பிடர் தலையர். இரும்பிடர் தலையரே, தயக்கம் வேண்டாம், விரைந்து கூறுங்கள். தீர்வு என்ன? அனைத்திற்கும் தீர்வு கூறுங்கள். வானவல்லிதான். வானவல்லியா? ஆம். எனக்கு புரியவில்லையே. இருங்கோவேலிடமிருந்து சமாதான தூது வந்திருக்கிறது. சமாதானமா? ஆம். என்ன சமாதானம்? சோழ தேசத்தை காலம் காலமாக உறைந்தையில் ஒருவரும் புகாரில் ஒருவரும் அமர்ந்து ஆளுவது மரபுதானே. அப்படியே இருங்கோ உறைந்தையிலும் Karikalan புகாரிலும் ஆட்சி செலுத்த இருங்கோவேள் விழைகிறான். உறைந்தையை விட்டுக் கொடுக்க கரிகாலர் எப்படி சம்மதிப்பார்? சோழர்கள் ஒரு நாளும் கோழியூரை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டார்களே. நாம் கரிகாலரை சமாதானம் செய்து விடுவோம். சில வருடங்கள் இருங்கோ உறைந்தையிலேயே ஆட்சி செலுத்தட்டும். படைபலத்தை பெருக்க நமக்கு கால அவகாசம் தேவை. ஆதலால் அவனுக்கு இப்போது நாம் பணிவதைத் தவிர வேறு வழி இல்லை. நமது ஒரே நோக்கம் போரை தவிர்ப்பது மட்டுமே. எப்பாடு பட்டாவது இப்போது போர் மூள்வதை தவிர்த்துவிட வேண்டும். காலம் வரும்போது தக்க பதிலடியை கொடுக்கலாம். புகார் ஆசனத்தை இப்போது கரிகாலருக்கு தக்க வைப்பதே நமது முதல் வேலை. போர் மூளாமல் இருப்பதும் புகாரை இழக்காமல் இருப்பதும் சோழ தேசத்தின் எதிர்காலமும் இப்போது தங்கள் கையில்தான் இருக்கிறது வளவனாரே. எனது கையிலா? நான் என்ன செய்வேன் இரும்பிடர் தலையரே? என்னால் ஆக வேண்டியது என்ன இருக்கிறது? போர் மூளாமல் உறைந்தையும் புகாரும் சமாதானமாக இருக்க வேண்டுமென்றால் இருங்கோவில் இரு நிர்பந்தங்களை விதித்துள்ளான். இரண்டு நிர்பந்தங்களா? ஆம். என்னென்ன? ஒன்று, நீங்கள் மீண்டும் உறைந்தையில் சேனாதிபதி பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாம். மற்றொன்று, தயக்கம் வேண்டாம் பிடர்தலையரை, விரைந்து கூறுங்கள். மற்றொன்று, உங்கள் மகள் வானவல்லியை இருங்கோவேளின் மகனுக்கு மணமுடித்துக் கொடுக்க வேண்டும் என்கிறான். இரும்பிடர் தலையரே, என்ன கூறுகிறீர்கள்? ஆம் வளவனாரே, அவனது நிர்பந்தங்களை நாம் கேட்டுத்தான் ஆக வேண்டும். இப்போதைக்கு அவனுக்கு அடங்கிப் போவதைத் தவிர வேறு வழியில்லை. பிடர்த்தலையரே, இருங்கோவின் மலைநாட்டு கோட்டையை தலைமட்டமாக்கி அவனை கைது செய்து சென்னியின் முன் அழைத்து சென்றவன் நான். அப்படி இருக்க என்னால் எப்படி அவனுக்கு கீழே பணியாற்ற இயலும்? இரும்பிடர் தலையர் எதையும் பேச இயலாமல் அமைதியாகவே அமர்ந்திருந்தார். சரி, நானாவது கரிகாலருக்காக உறைந்தை சேனாதிபதி பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் உயிருக்கு உயிரான தனது காதலனை எண்ணி கைம்பெண் கோலத்தில் காட்சியளிக்கிறாள் எனது புதல்வி. வஞ்சிமாநகரில் சிறை வைக்க முயன்றவனையே நீ மணந்து கொள் என்று எப்படி என்னால் வானவல்லியிடம் கூற இயலும்? வளவனாரின் கேள்விகளுக்கு பதில் கூற இயலாமல் இரும்பிடர் தலையர் திணறினார். இருங்கோ விதித்துள்ள நிர்பந்தமும் சமாதானமும் கரிகாலருக்கு தெரியுமா? அவனுக்கு தெரியாது. உங்கள் ஒப்புதலையும் வானவல்லியின் ஒப்புதலையும் பெற்ற பிறகு கரிகாலனை சமாதானப்படுத்தி விடலாம் என நான் நம்புகிறேன். சரி, கரிகாலரை ஒப்புக்கொள்ள வைத்து விடுவீர்கள். ஆனால் உபதளபதிகளையும் படை வீரர்களையும் பற்றி நீங்கள் சிந்தித்தீர்களா?
செங்குவீரன் கட்டளையிட்டு சென்றான் என்ற ஒரே காரணத்திற்காக நம் இருவரையுமே எதிர்த்தவர்கள் அவர்கள். என்ன செய்ய போகிறீர்கள் பிடர்த்தலையரே? உபதலைவர்கள் மற்றும் வீரர்களைப் பற்றிய கவலையை விடுங்கள். செங்குவீரன் உயிரோடு இருந்திருந்தால் இந்த பேச்சுவார்த்தையே அவசியமில்லை. அவன்தான் மடிந்து விட்டானே. தாங்கள் என்ன கூறுகிறீர்கள் வளவனாரே? சோழ வம்சத்தின் மேன்மையே எனது மூச்சு. சோழ வம்சத்திற்காக எனது மகனை இழந்தேன். இப்போது மகளையும் எதிரிக்கு மணமுடித்துக் கொடுத்து நானும் அவனுக்கு சேனாதிபதியாகி விடுகிறேன் என்றவர் அமைதியாகி நீண்ட பெருமூச்சுக்குப் பிறகு, ஆனால் ஒன்று பிடர்த்தலையரே, என்னைப் போல எனது மகளை ஒப்புக்கொள்ள வைத்து விடலாம் என எண்ணிவிடாதீர்கள். அவள் உள்ளே தான் இருக்கிறாள். நீங்களே சென்று பேசிக்கொள்ளுங்கள் என்றவாறே அங்கிருந்து எழுந்து கிளம்பிச் செல்லலானார். வளவனாரிடம் இருங்கோவேளின் முடிவை கூறியபோது தயங்காதவர் வானவல்லியிடம் பேச வேண்டியதை எண்ணிய போதே அவரது மனதில் திகிலும் அச்சமும் சூழ்ந்து கொண்டது. செல்லலாமா அல்லது வேண்டாமா என தயங்கியவாறே வானவல்லியின் அறையை நோக்கி மெல்ல நகர்ந்தார் இரும்பிடர் தலையர். வானவல்லியின் அறைக்குள் சென்றார். அங்கு பத்திரை தேவி மற்றும் மரகதவல்லி சூழ vaanavalli சோகமே வடிவாய் அமர்ந்திருந்தாள். விரல் வேலை எண்ணி வருந்திக் கொண்டிருப்பவளிடம் எப்படி இன்னொருவனை மணந்து கொள் எனக் கூறுவேன் என தனக்குத்தானே கூறிக்கொண்டவர் மனம் வருந்தி திரும்பலானார். அரைவரை வருகை தந்த இரும்பிடர் தலையர் ஏதும் கூறாமல் திரும்பி செல்வதைக் கண்ட மரகதவல்லி, ஐயா நில்லுங்கள், வந்தவர் ஏன் திரும்பிச் செல்கிறீர், வாருங்கள் என கூறி அழைத்து வந்தாள். இரும்பிடர் தலையரை கண்ட பத்திரை தேவி அறைக்குள் சென்று குளிர்ந்த மோரினை கொண்டு வந்து நீட்ட அதனை வாங்கி பருகினார். இரும்பிடர் தலையரை கண்ட vaanavalli ஏதும் பேச இயலாமல் அமைதியாகவே சோகமே உருவாய் அமர்ந்திருந்தாள். அவளது கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் துளிகள் கூட துடைக்கப்படாமல் காய்ந்து போயிருந்தது. வானவல்லியின் தோழிகள் இருவரிடமும், அம்மா, நான் வானவல்லியிடம் சற்று தனிமையில் பேச வேண்டும், சற்று வெளியே காத்திருக்கிறீர்களா என கூற பத்திரை தேவியும் மரகதவல்லியும் வெளியே செல்லலானார்கள். அம்மா vaanavalli, நான் கூறுவதைக் கேட்டு என்னை சுயநலம் பிடித்தவன், நெஞ்சில் ஈரம்மி என கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த vaanavalli,
ஐயா, பீடிகை எதுவும் கொடுக்க வேண்டாம். கூற வந்ததை நேரடியாகவே கூறுங்கள்.
என அழுது அழுது கம்மியிருந்த அவளது குரலால் கூறினாள். அம்மா, சோழ தேசத்தின் எதிர்காலம் இப்பொழுது உனது கைகளில்தான் இருக்கிறது.
எனது கைகளிலா?
ஆம் vaanavalli
ஐயா, நான் ஒரு அபலை பெண். என் தமையனையும் திருமணத்திற்கு முன்னரே என் தலைவனையும் இழந்துவிட்ட பாவி நான். எனது கைகளிலா சோழ தேசத்தின் எதிர்காலம் அடங்கியிருக்கிறது?
எனக் கூறிய வானவல்லியின் பதிலை கேட்ட இரும்பிடர் தலையர் துயரப்பட்டார். இன்னொரு முறை நீ அபலைப்பெண் எனக் கூறாதே vaanavalli, உனக்காக ஒரு வசந்த வாழ்வு காத்திருக்கிறது. அவர் கூறியதை கேட்டு சிரித்த vaanavalli,
<laughs> அத்தான் இல்லாத வாழ்வு எனக்கு எப்படி ஐயா வசந்தமாக ஆகும்?
இறந்தவன் எப்படி அம்மா திரும்பி வருவான்? அவனை எண்ணி நீ கவலையில் உயித்திருப்பது அனைவரையுமே வாட்டுகிறது.
யாரை ஐயா குறிப்பிடுகிறீர்கள்?
படைத்தலைவன் செங்குவீரனைத்தான் குறிப்பிடுகிறேன்.
ஐயா, அத்தான் இறக்கவில்லை.
இறக்கவில்லையா?
ஆம், அவர் வருவார்.
vaanavalli, என்ன கூறுகிறாய்?
ஆமையா, என் தலைவர் நிச்சயம் வருவார்.
எந்த நம்பிக்கையில் இறந்தவன் வருவான் என கூறுகிறாய்?
என் காதல் மீதிருக்கும் நம்பிக்கைதான் இரும்பிடர் தலையரே.
அம்மா, நீ காதல் மயக்கத்தில் உளறுகிறாய். செங்குவீரன் மரக்கலத்தோடு எரிந்ததை Karikalan பார்த்திருக்கிறார்.
Karikalan பார்த்தார் என்பதற்காக என் தலைவர் இறந்தவராகி விடுவாரா?
vaanavalli,
தலைவர் மரக்கலத்தில் சிக்கி குமரிக்கடலில் முழுகியிருக்கலாம். ஆனால் அவர் இன்னும் இறக்கவில்லை. அது மட்டும் எனக்கு நன்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா?
ஆம், என் தமையன் குணக்கடலில் பயணிக்கும் முன் என் மனம் என்னை எச்சரித்துக் கொண்டே இருந்தது.
எப்படி அம்மா?
ஆனால் உபத்தலைவர் விஷயத்தில் அப்படியில்லை. இன்னும் அவர் எங்கோ உயிருடன் இருக்கிறார் என்றே நான் நம்புகிறேன்.
அப்படி அவன் உயிருடன் இருந்திருந்தால் இந்நேரம் திரும்பி வந்திருப்பான். 3 திங்கள் கடந்துவிட்டதே
3 திங்கள் அல்ல, 300 வருடங்கள் ஆனாலும் அவருக்காக நான் காத்திருப்பேன்.
எனக் கூறி அமைதியானாள். வானவல்லியிடம் என்ன கூறுவதென தெரியாமல் இரும்பிடர் தலையர் தடுமாறியபடியே அமர்ந்திருந்தார். செங்குவீரன் இறந்துவிட்டான் என்பதை கூட இன்னும் நம்ப இயலாமல் அவன் நிச்சயம் திரும்புவான் என பெரும் நம்பிக்கையில் இருக்கும் இவளிடம் இன்னொருவனை மணந்து கொள் என எப்படி என்னால் கூற இயலும் என நினைத்த இரும்பிடர் தலையர், நான் புறப்படுகிறேன் vaanavalli, கவனமாக இரு என கூறியபடியே கிளம்பினார். இரும்பிடர் தலையர் செல்வதை பார்த்த vaanavalli
ஐயா, வந்த காரியம் பற்றி பேசாமல் அதற்குள் செல்கிறீர்களே, சற்று அமருங்கள்.
என கூறி அமர வைத்தாள். வானவல்லியின் பேச்சினை கேட்டு திகைத்த இரும்பிடர் தலையர், உன்னை சந்திக்கத்தான் வந்தேன் vaanavalli, சந்தித்து விட்டேன், அதான் கிளம்புகிறேன் என்றார்.
இரும்பிடர் தலையரே, பொய் உரைக்க வேண்டாம்.
அம்மா,
தாங்கள் என் தந்தையிடம் பேசிக் கொண்டிருந்ததை நானும் கேட்டேன்.
கேட்டுவிட்டாயா?
ஆம், தாங்கள் பேசிய அனைத்தையும் தான்.
எதனை? சரி vaanavalli, எப்படி பேசலாம் என நினைத்ததை நீயே அறிந்து கொண்டாய். உனது முடிவு என்ன?
எனது முடிவா?
ஆம்.
தாங்கள் அனைத்து முடிவையும் எடுத்துவிட்டுத்தானே வந்தீர்கள். பிறகு என்னிடம் எதற்கு சம்மதத்தை எதிர்பார்க்கிறீர்?
இரும்பிடர் தலையர் எதையும் பேச இயலாமல் அமைதியாகவே அமர்ந்திருந்தார்.
இரும்பிடர் தலையரே, தங்களை சில கேள்விகள் நான் கேட்க வேண்டும், கேட்கலாமா?
கேள்மகளே.
தங்கள் விருப்பப்படி நான் இருங்கோவேள் மகனை மணந்து கொள்கிறேன் என வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு என்ன நடக்கும்?
வானவல்லியின் மனமாற்றத்தைக் கண்ட இரும்பிடர் தலையர் உற்சாகமடைந்தார். பெரும் ஆர்வத்துடன், நீ உறைந்தையின் இளவரசியாகுவாய் என்றார்.
அதன் பிறகு?
இருங்கோவேலுக்குப் பிறகு முடிசூடும் யுவராஜனுக்கு நீ பட்டத்தரசியாக அவனருகில் அமர்வாய்.
அதன் பிறகு?
உனது திருவயிற்றில் உதிக்கும் குழந்தைகள் நாடாழ்வார்கள்.
அதன் பிறகு?
இக்கேள்விக்கு இரும்பிடர் தலையர் பதில் கூற முடியாமல் திணறினார்.
அதன் பிறகு என்ன நடக்கும் என நான் கூறுகிறேன் இரும்பிடர் தலையரே. எனக்கு குழந்தைகள் பிறக்க ஆகும் 2 வருடத்தில் புகாரில் அமர்ந்திருக்கும் Karikalan தனது படைகளை வலிமையாக்கி உறந்தை மீது போர் தொடுப்பார். போரின் இறுதியில் யார் யாரெல்லாம் Karikalan ஐ எதிர்த்தார்களோ அவர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருப்பார்கள். நான் கைம்பெண்ணாக நிற்பேன்.
என கோபத்துடன் கூறிய வானவல்லியின் சொற்களை கேட்டு திகைத்து போனார் இரும்பிடர் தலையர். உடனே சுதாரித்துக் கொண்டவர், மகளே, நீ நினைப்பது போல எந்த விபரீதமும் நடக்காது. போரில் தோற்றாலும் Karikalan இருங்கோவின் மகனுக்கு மலைநாட்டை வழங்கி ஆட்சி செலுத்த பணிப்பார். ஒரு நாளும் உன்னை கைம்பெண்ணாக காணும் காலம் நேராது என்றார். அவர் கூறியதை கேட்ட வானவல்லி,
பிடர்த்தலையரே, நீங்கள் யாரை மணந்து கொள்ள சொல்கிறீர்கள் என தெரியுமா? யாரை கொல்லாமல் என் தலைவர் என்னை மணக்க மாட்டேன் என மக்கள் திரள் முன் சூளுரைத்தாரோ அவனையே நான் மணக்க வேண்டுமென்று என்னிடமே அறிவுரை கூறுகிறீர்கள்.
என்றவாறே கோபத்தில் மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்கினாள். பிறகு,
இரும்பிடர் தலையரே, ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். என் தலைவரை அணைத்த எனது மார்புகளை இன்னொருவன் அணைக்க நேர்ந்தால் எனது மார்புகளை அறுத்துக்கொண்டு மரணிப்பேனே தவிர இன்னொரு ஆடவனை நான் மணப்பேன் என்று கனவிலும் எண்ணாதீர்கள்.
எனக் கூற இரும்பிடர் தலையரின் கால்கள் அச்சத்தில் சற்று நடுங்கவே செய்தன. மன்னிப்பு கேட்டு விடலாம் என எண்ணி வாயை திறந்தார். அதற்குள் முந்திக் கொண்ட வானவல்லி,
நீங்கள் இங்கிருந்து புறப்படலாம்.
என எழுந்து வாசலை நோக்கி கையை காட்ட தனது சுயநலத்தையும் தவறையும் எண்ணியவர் வெட்கி நாணம் கொண்டு தலையை தொங்க போட்டபடியே அங்கிருந்து வெளியேறினார். இரும்பிடர் தலையர் சென்ற பிறகு தனது அறையை தாழிட்டுக் கொண்டு தேம்பி தேம்பி அழுதாள். வானவல்லி அழுதபடியே படுக்கையிலிருந்து எழுந்தவள் ஆடைகளுக்கிடையில் வைத்திருந்த முத்துமாலை மற்றும் ஓலைச் சுவடிகளை எடுத்து திரும்ப திரும்ப புரட்டினாள். அந்த ஓலைச் சுவடிகள் அனைத்தும் விரல்வேல் எழுதிய காதல் பாக்கள். விரல்வேல் அணிந்திருந்த முத்துமாலையை எடுத்து கன்னத்தில் வடிந்த கண்ணீர் துளிகளோடு முகத்தில் அணைத்து கொண்டாள். முத்துமாலையை கழுத்தில் அணிந்து கொண்டவள் ஓலைச் சுவடிகளுடன் கிடந்த தாழை மடலை எடுத்து வாசித்தாள்.
விளம்பிடத்தான் எத்தனித்தேன், புலம்பல்களை சித்தரித்தேன்.
தாழையிது உன் கை தவழ்கையில் செழுமையாய் என் நெஞ்சில் ஆணிவேர் விட்டாயடி.
தாழை மடலில் எழுதியிருந்த பாடலை வாசிக்க வாசிக்க அவளது கண்களில் இருந்து கண்ணீர் நேரத்திற்கு நேரம் அதிகமாக வழிந்து கொண்டிருந்தது. தாழை மடலை எடுத்து அணைத்தவள்,
அத்தான், கருத்தான், இங்கு உங்களை எண்ணியே நான் காத்திருக்கிறேன். எங்கிருக்கிறீர்கள்? நான் இனி உங்களை சந்திப்பேனா?
என புலம்பியபடியே தேம்பி தேம்பி அழுதாள். அவளது கண்களில் இருந்து வெளிப்பட்ட கண்ணீர் துளிகள் முகத்திலிருந்து வழிந்து vaanavalli மார்பில் அணைத்திருந்த காய்ந்து சருகாகிப் போன தாழை மடலின் மீது துளித்துளியாக விழுந்து நனைந்து கொண்டிருந்தது.
முதல் பாகம் முற்றும். விரைவில் இரண்டாம் பாகம் காண காத்திருங்கள்.